அதிமுகவை வந்து பாஜக வந்து நிர்பந்திக்குமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கும்னு நினைக்கலாம், எதிர்பார்க்கலாம்.
இல்ல, ஏற்கனவே நிர்பந்தத்துலதான் எடப்பாடி இருக்கிறாரு. இப்பவும் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாரு. சின்னமா ttv, ops, எடப்பாடி, செங்கோட்டையன் வரைக்கும் எல்லாம் அஞ்சு முனையும் ஒரே மாதிரி பாஜக வாழ்க, மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க, Annamalai யோ நீங்க ஹெச் ராஜாவோ அவர்கள்லாம் நீங்க கார் விட்டு இறங்காம போலீஸ்காரங்களை எல்லாம் பாவம் கருப்பா இருக்கிற இசை எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எல்லாம் என்ன மிரட்டு மிரட்டுறாங்க. தொலைச்சிருவேன், சட்டையை கழட்டிடுவேன். விஜய் பச்சையா ஒரு நடிகை ஒரு வந்த உடனே முதலமைச்சர் ஆசைப்பட்டு யாரோ உள்ள தள்ளி விடுறாங்க. அது கூட பாஜக விருப்பம் இல்லாம அது நடக்காது. ஆகவே பாஜகவின் செல்ல குழந்தை தான் விஜய், பாஜகவின் செல்ல குழந்தை தான் எடப்பாடி. எடப்பாடி விஜய் தவெக பாஜக கூட ஒன்றுபடுவதற்கான சூழல் நெருங்கி வர்றதையும் நான் அவதானிக்கிறேன்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு thaniyarasu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Zhagaram வாய்ஸுக்கும் சுந்தரவேலுக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக அரசு வந்து அவங்க செய்யக்கூடிய தவறுகளை மறைக்கிறதுக்கு மும்மொழி கொள்கை, இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிறத அதை கையில எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்க வந்து ஆட்சி சரியாக நடக்கல அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கு, மக்கள் பிரச்சனையை பாக்குறது இல்லை அப்படிங்கிற கடுமையான விமர்சனம், ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதெல்லாம் மடைமாற்றுறதுக்கு அவங்க வந்து இந்திய எதிர்ப்புங்கிறத மறுபடியும் கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு.
ஊழலுக்கு எதிராக கட்சியை துவக்கியது ஆம் ஆத்மி. ஊழலுக்காக சிறை போன முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கிற பொழுதே சிறையில் இருந்து அந்த கட்சியை நசுக்கி அழித்து இப்போ பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துருச்சு. அரவிந்த் கெஜ்ரிவாலே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு நாட்டில் பாஜகவை பாஜகவினரை தவிர பாஜகவினரை ஆதரிப்பவர்களை தவிர நாட்டில் அனைவரையுமே ஊழல்வாதிகள் என்று பாஜகவினர் முத்திரை குத்தித்தான் ஒழித்து சிறைப்பிடித்து ஜனநாயகத்தை ஒழிக்கிறார்கள். அப்படித்தான் நீங்க ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல தான் ஆட்சி முதல் மாறுது ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ஆஹ் காங்கிரஸ் தானே பண்ணாங்க அந்த அந்த வழக்கு.
ஊழலே நடக்கல.
ம் இல்ல அந்த வழக்குகள் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தானே.
அதான் வழக்கு பொய் தாங்கிறேன் நான்.
ம்
காங்கிரஸும் திமுகவையும் தான் இதே பாஜக, இதே இந்துத்துவவாதிகள், மதவாதிகள், ஐயா சுப்பிரமணிய சாமியிலிருந்து எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா மிக கடுமையா ஸ்பெக்ட்ரம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல்னு சொன்னாங்க. பச்சை பொய்யை அவதூற பரப்பி அவ்வளவு அப்பழுக்கற்ற மன்மோகன் சிங் ஐயாவுடைய அரசை உலகத்திலேயே நீ அப்படியெல்லாம் ஒரு வாழும் மனிதரை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட மனிதரையே ஒரு கரைபடிந்தவரை போல ஊழல்வாதி போல காட்டி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த வழக்கு நடைபெறுகிறது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சைனி நீதியரசர் விசாரிக்கிறார். குற்றம் சாட்டப்பட்ட ஆ ராசா ஐயாவும் அம்மா கனிமொழி அம்மாவும் போறாங்க. ஒரே ஒரு ஒரு ஆதாரத்தை கூட இந்த இந்தியாவினுடைய பாஜகவினுடைய மோடி அரசினுடைய மத்திய குற்றப்புலனாய்வு அமைப்பு நிரூபிக்க முடியாம, ஆதாரத்தை தர முடியாம, எந்த விதமான கருத்தும் இல்லாம நிரபராதின்னு விடுவிக்கப்பட்டிருக்கிறார் ஆ ராசா. அப்படின்னா நீங்க இந்த நாட்டினுடைய எங்க அங்க ஊழல் நடந்துச்சு அப்படித்தான் இப்ப நீங்க இன்னைக்கு கூட annamalai ஒரு ஒரு TASMACல போய் ஒரு ஒரு
அந்த இடி ரைடு நடத்தி ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ட்டு தானே செய்தி வெளியிடுறாங்க. அமலாக்கத்துறை தானே, இடி தானே
ஆமா, இப்ப நீ அப்படித்தானே டெல்லியில மதுபான கொள்கைன்னு மதுபான கொள்கையில ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு தானே கெஜ்ரிவால் உள்ள போட்டாங்க, மணிஷ் சிசோடியா உள்ள போனாங்க.
நடந்திருக்குல்ல. அதே மாதிரி இப்போ இது இந்த விசாரணை முடிய முடிய பிறகு வந்து தெரிய வரும் தானே இப்போ தமிழ்நாட்டை.
இல்ல இல்ல அதுக்குள்ள ஆட்சி மாறிடுது இல்லை. இப்ப அவங்களுக்கு தேவை தேவை அது நோக்கம் வந்து ஊழல் பணத்தை கைப்பற்றுவது, ஊழல்வாதி சிறைப்படுத்துவதல்ல. அவனுடைய அரசாங்கத்தை சிதைத்து அவனை தெருவில் கொண்டுட்டு வந்து அந்த கட்சியை நாசமாக்கி அந்த தலைவனை சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு சிறைக்கு அனுப்பிச்சிட்டு ஆட்சியை கைப்பற்றுவது தான். அதுக்கு உலகத்துல எல்லா நாட்டிலையுமே அறிவு உள்ள நாடுகள்ல எல்லாம் இந்த சிக்கல் வராது. ஐரோப்பாவில் ஊழலுக்காக எந்த ஆட்சியும் எந்த தலைவனையும் தண்டிக்க மாட்டாங்க. ஐரோப்பாவில் கிடையாது, அமெரிக்காவில் ட்ரம்முக்கே கிடையாது. பாலியல் குற்றச்சாட்டுக்கே வந்த பிறகு கூட ட்ரம்ப் தான் மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா நீதிமன்றமே பின்வாங்கிட்டு அவரை ஜனாதிபதி ஆக்கிட்டாங்க. ஆனால் நீ இந்த சொல்ற இந்த ஆசியாவில் பாகிஸ்தான்ல ஒரு கட்சி ஒரு தலைவன் கூட ஆட்சியில் இது தொடர்ந்து நீடிக்க முடியல. இம்ரான்கான் வரைக்கும் தப்பிச்சு ஓட வச்சிருவான் ஊழல்ங்கிற நீங்க சொல்ற வார்த்தையை பயன்படுத்தி தான். அங்கே நாட்டில் ஸ்திரத்தன்மையில் நாடு வளர முடியல. ஆப்கானிஸ்தான்ல இதே சிக்கல் தான். ஹசீனா இன்னைக்கு தப்பிச்சு ஓடி வந்து தலைமறைவா இருக்காங்க, ஊழல் குற்றச்சாட்டு தான்.
ஆனா அதிகார மையத்தை வந்து கை காட்டிட்டு உங்க ஊழல் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட முடியுமா?
ஊழலை விட சர்வாதிகாரம் கொடுமையானது, ஊழலை விட இராணுவ ஆட்சி கொடுமையானது. இந்த ஊழல்ல தான் பாஜக வளர்ந்துருக்கு. நீங்க எந்த ஊழலை சொல்லி விஜய் சொல்லுகிறாரோ, எந்த ஊழலை சொல்லி annamalai சொல்லுகிறாரோ, எந்த ஊழலை சொல்லி மோடி சொல்லுகிறாரோ, அந்த ஊழல் இந்தியாவில் தான் பிரதமராக மோடி வர முடிகிறது. அதுதான் ஜனநாயகம். இங்க எந்த ஊழலை சொல்லி நீங்க கெஜ்ரிவால் ஆஹ் பரப்புரை நடத்தினாலும் அந்த கெஜ்ரிவால் தான் இங்க முதலமைச்சராக வர முடியும். ஆனா பாஜகவை நீங்க நீ பாஜக செய்யற ஊழல்ல இருந்து யாராவது பாஜகவை மீறி ஆட்சிக்கு வர முடிகிறதா? வர முடியாது. ஏன்? அதுதான் சர்வாதிகாரம், அதுதான் பாசிசம், அதுதான் வன்முறை. ஏன்னா வன்முறையை விட பாசிச சர்வாதிகாரத்தை விட ஊழல் பெரிதானதல்ல. ஊழல்னா நீங்க அதுக்கு உரிய நிறுவனங்கள் இருக்கு, நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். ராசாவை கைது பண்ணீங்க, ஏன் நீங்க ஆட்சி மாற்றம் வந்துருச்சு, ராசா விடுதலை ஆயிட்டாரு. காங்கிரஸ் கட்சியிடமிருந்து பறிக்கப்பட்ட ஆட்சியை மீட்டு உருவாக்க முடியுமாங்க? ஜனநாயகம் அங்க செத்து போச்சு இல்ல. ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிச்சிட்டு நீங்க ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து வெளியேறின பிறகு அங்க என்ன இருக்குங்க? நீங்க விடுதலை ஆயிட்டீங்க, ஆனா செத்து போயிட்டீங்க. நீங்க விடுதலை ஆயிட்டீங்க, ஆனா இறந்து போயிட்டீங்க. இதுதான் நீதி அந்த நாட்டுல. அப்படித்தான் நீங்க திமுக ஆட்சி மீது அவங்க ஆதாரம் கேட்கறாங்களே. நேற்று ஆயிரம் கோடினா annamalai சொல்றாருன்னா, ஏய் ஆதாரத்தை காட்டு நேற்று சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, இன்னைக்கு annamalai சொல்றாரு அவர் கிரிமினல். அப்ப நீங்க ஊழல் இல்லாத அவதூறுகளை பரப்புறது. பாஜக பத்திர ஊழல்ல பத்தாயிரம் கோடின்னு சொன்னாங்க, யாராவது கணக்கு கேட்கிறோமா? பாஜக மீது இத்தனை குற்றச்சாட்டு வருது, ஒருத்தர் யாரும் யாராவது நீதிமன்றத்துக்கு போக முடியுமா? யாரும் கேள்வியே கேட்க முடியாது. பாஜக காரங்கெல்லாம் தெருவோரத்துல குடிசை விட்டு வாழ்றாங்களா? பாஜக காரர்கள் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போடாம பட்டு சீலை கட்டாம
இல்ல அவர்கள் தவறுகள் செய் அவர்கள் வந்து தவறு செய்யறாங்கிறதுனால மாநில அரசு செய்யக்கூடிய தவறுகளை வந்து ஆதரிக்க முடியுமா?
இல்லை. நான் மாநில அரசு மத்திய அரசுங்கிற பாஜக அரசு தான். இப்ப ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுகிற பாஜக பாஜக வந்து எல்லாருமே எம்பி எம்எல்ஏ எல்லாமே பஸ்ஸில் நகர பேருந்துல போறாங்க, தொடர்வண்டி நிலையத்துல ரயில்ல எல்லாரும் சென்ட்ரல் கம்பார்ட்மெண்ட்ல போறாங்கன்னா இப்ப பாஜக எளிமையாக இருக்கிறது, தெருவோரங்களில் வசிக்கிறாங்க, பா மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் பங்களாவில் வசிக்கிறாங்க, விலை வந்த கார்ல போறாங்கன்னா நீங்க சொல்றது சரிதான்.
நீங்க யாரை குற்றச்சாட்டு சொல்றீங்களோ அவன் தெருவில் படுத்திருக்கிறான். நீங்க பங்களாவில் படுத்துக்கிட்டு நீங்க அவங்கள பத்தி நீங்க ஊழல்ல
அப்படி பார்க்க முடியுமா? ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இவங்க செஞ்ச ஊழலை வச்சுதான் bjp வந்து அவங்கள க கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து திமுக தான் வச்சுச்சு. இன்றைக்கு வந்து அதே மாதிரியான புகார்கள் வந்து திமுக மீது வரும்போது bjp கை காமிக்கிறது எப்படி சரியா இருக்கும்? இப்ப அவங்க வந்து எங்களை மிரட்டுறாங்க.
இல்லை. நாம வந்து அதிமுகவில் நீங்க சின்னம்மாவை சிறைப்படுத்தின பொழுது, ttv க்கு ரைடு வரும் பொழுது தமிழ்நாட்டில் தனியரசை தவிர யாரும் அப்படி என்ன மாதிரிலாம் யாரும் எதிர்க்கல. அந்த சோதனை திமுகவே அங்கீகரிக்கல, ஆதரிக்கல அந்த நடவடிக்கையை. நீங்க சொல்ற மாதிரிலாம் திமுக சின்னம்மா மீதோ அல்லது ttv மேலேயோ ops மேலேயோ தலை தலைமை செயலகத்தில் ops மீதுக்கு ரைடு வருகிற பொழுதெல்லாம் திமுக தான் முதல்ல கண்டிச்சிச்சு. திமுகவுக்கு அந்த பக்குவம் இருக்கு. அதிமுக எடப்பாடிக்கு அந்த பக்குவம் இல்லை. edappadi palanisamy நேற்று TASMACல போய் ரைடு போகுதுன்னா கண்டிச்சிருக்கணும். ஆனா மௌனமா பயந்து தப்பிச்சு ஓடுறாரு. என்ன எடப்பாடி எதுக்கு அதிமுக அதிமுகங்கிற அண்ணா இந்திய
ஆனா அதிமுக அரசு தானே கரப்ஷன் அரசுன்னு சொன்னாரு ஸ்டாலின் அவர்கள், அப்படித்தானே?
அது இவ பரஸ் பரஸ்பர ஊழலுக்கு ரெண்டு பேர் குற்றச்சாட்டு சொல்றது வேற, நடவடிக்கை வந்து கட்சியை முடக்குவதற்கான நோக்கத்துல நடவடிக்கை எடுக்கிறது வேற.
ஆனா திமுகவே பெரிதா பேசல. திமுக கட்சியிலேயோ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இது குறித்து பேசலையே. இடி குறித்து, இடி ரைடு குறித்து senthil balaji அவர்கள் தானே கருத்து சொன்னாங்க.
அவரை விட இவரு தான் சொல்றாரு, சட்டத்துறை அமைச்சர் தான் சொல்றாரு, ஒரு கருத்து சொல்லிட்டு தப்பிச்சிட்டாரு.
ரகுபதி அவர்கள் ரகுபதி அவர்கள் பேசுறாங்க.
இல்ல அவங்க
இல்ல ரைடு போயிட்டு இருக்கும் போது உதயநிதி ஸ்டாலின் கேட்கும் போது இது மத்திய அரசு வந்து பயமுறுத்துறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாரு.
அவ்வளவுதான் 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 சொல்ல முடியும்.
இல்ல அது குறித்து கண்டிக்கலையா? அது குறித்து கண்டிக்கல இந்த கட்சிகளும், இந்த கூட்டணி கட்சிகளும் பேசல, ஆளும் கட்சியும் பேசல.
இல்ல எந்த எல்லா கட்சிகளும் கண்டிக்கணும். ஆனா அவங்க என்ன நீங்க சொல்ற மாதிரி பார்வையில பார்ப்பாங்க. அப்ப ஊழல் ரைடே நடத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த கட்சிகள் இருக்கிற சிக்கல். ஊழல் ரைடு ஊழல் நடத்துறது வந்து அதாவது இப்ப நாலு கோடி ரூபாய் பணம் நயினார் நாகேந்திரன் எடுத்தாங்க. அவர் எந்த கட்சிக்காரரு?
பாஜக.
இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இடி போயிருக்கா? இடி ரைடு மட்டும் இல்லை, வழக்கு பதிவு பண்ணியிருக்கா? எடுக்காது. அதனாலதான் நம்ம பாஜகவை ஒரு சார்புள்ள தன்னுடைய கட்சி நலனுக்காக தன்னுடைய கட்சியில் சேர்ந்து கொண்டால் வழக்கெல்லாம் அதுக்கு தான் வாஷிங் மிஷின் சொல்றாங்கல்ல, பாஜகவில் சேர்ந்தா அது வாஷிங் மிஷின்ல போட்டா எல்லாம் சுத்தமாக லாண்ட்ரி ஆகி வெளியே வந்துருவாங்க. அப்படித்தான் நீங்கள் மகாராஷ்டிராவில் அஜித் பவார், அப்படித்தான் நீங்கள் சரத்பவாரோட மாமலை வந்து வழக்கில் காட்டி கட்சியை உடைச்சாங்க. இதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்னாங்க. இப்போ அவர் பாஜகவில் சேர்ந்த பிறகு இப்போ புனிதராயிட்டாரு, வெளியே இருக்காரு, பாதுகாப்பாக இருக்காரு. ஆனால் அவரை எதிர்த்த சஞ்சய் ராவத் ஜெயிலில் கிடந்து வெளியே வந்தார், பாவம் சிவசேனா. அதை உடைச்சு ஜிண்டே இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கிறாரு பாஜக கூட போனதுனால. ஆகவே பாஜகவுடைய நோக்கம் ஊழலை ஒழிப்பதல்ல, அரசியல் கட்சிகளை ஜனநாயகத்தை ஒழிப்பது, பல கட்சி ஆட்சி முறையை ஒழிப்பது. ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் உலகத்தில் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு கட்சி பாஜக, rss. அது இந்துத்துவ ஒரு மதம் சார்ந்த பிற்போக்கு கருத்தை கொண்டிருப்பதனால நம்ம ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்தோம்.
தமிழ்நாடு அரசியல் சூழல்ல வந்து பாஜக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போது கடுமையான விமர்சனத்துக்கு பிறகு வந்து திமுக தொடர் வெற்றிகளை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. bjp உள்ள வந்துரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை வந்து பயன்படுத்திட்டு இப்ப இருபத்தி நாலுல வந்து அதிமுக வந்து bjp கூட கூட்டணி இல்லை அப்படின்னு edappadi palanisamy சொல்லியிருந்தாங்க. இப்ப சமீபத்துல கேட்கும் போது ஆறு மாதத்துக்கு பிறகு கூட்டணி பத்தி எல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில்கள் இருக்கு. இப்ப அதிமுக வந்து பாஜக வந்து நிர்பந்திக்குமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கும்னு நினைக்கலாம், எதிர்பார்க்கலாம்.
இல்லை, ஏற்கனவே நிர்பந்தத்துல தான் எடப்பாடி இருக்கிறாரு. இப்பவும் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாரு. பாஜக கூட்டணியிலிருந்து எடப்பாடி எப்பொழுதும் வெளியே வரல. சித்தாந்த கூட்டணியிலிருந்து நான் சொல்றேன், தத்துவார்த்த கூட்டணியிலிருந்து, கொள்கை கூட்டணியிலிருந்து பாஜக எடப்பாடியார் கரம் பற்றி புரட்சி தலைவர் அம்மா மறைந்த மறைந்து சின்னம்மா அவர்கள் சிறைப்பட்ட காலத்திலிருந்து தொடர்ந்து அவர்களுக்குள்ள உறவு இருக்கு, கூட்டணி இருக்கு. அது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது, சித்தாந்த நிலையில் இருக்கு. தேர்தல் உறவை மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்காலிகமாக துண்டி கொண்டு துண்டித்துக் கொண்ட எடப்பாடி மீண்டும் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்னுடைய ஒரே எதிரி, பாஜக எதிரி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்ப மீண்டும் பாஜக அதிமுக உறவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற பொது தேர்தலில் உருவாவதற்கான வாய்ப்பை இப்பொழுதே அவர் உறுதிப்படுத்தி
ஆனா இருபத்தி ஆறுலயும் நாங்க கூட்டணி இல்ல அப்படிங்கிற மாதிரி தானே இருபத்தி நாலுலயும்
முன்னு முன்கூட்டியே சொல்லியிருந்தாரு. இப்ப ரைடு வந்துருச்சு, ரெட்டலை சிக்கல் வந்துருச்சு, சென்னை ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துச்சு, உச்ச நீதிமன்றத்துல.
இல்ல ரெட்டலைக்கு என்ன சிக்கல் வர போகுது? கட்சி அவர்கிட்ட தான் இருக்கு, சின்ன அவர்கிட்ட தான் இருக்குது.
ஏன் இப்பதானே நீங்க அதுதானே இப்ப நீங்க தேர்தல் ஆணையம் முடிவு செய்யலாம்னு சொன்ன உடனே எடப்பாடிக்கு பாஜகவோட போய் உறவு வச்சுட்டார். தேர்தல் ஆணையம் முடிவு செய்யலாம்னு இங்க உயர்நீதிமன்றம் முடிவு பண்ணுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இப்ப அதை சும்மா வழக்கு தள்ளு தள்ளுபடி நிறுத்தி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப இரட்டை இலை முடக்கப்படலாம், அதிமுக எடப்பாடியுடைய பதவிக்கே பாதிப்பு வரலாங்கிற உடனே எடப்பாடி மீண்டும் ஏன் பாஜகவை பாய்ச்சிக்கணும், மீண்டும் பாஜக உறவுக்கு தயாருன்னு சொல்றாரு. Annamalai யும் இப்ப ரெண்டு பேருமே மாத்தி இப்ப ரெண்டு பேரும் அண்ணா தம்பின்னு அவங்க குஞ்சி குழாவதையும் பார்க்கிறோம். ஆகவே இவர்களுக்குள்ள எந்த தத்துவ முரண்பாடோ கொள்கை முரண்பாடோ இல்லை. அப்ப நீங்க சொல்ற திமுக வந்து தொடர்ந்து பாஜகவை எதிர்க்கிறது, அதிமுக பாஜகவை ஆதரிக்கிறது, பாஜக அதிமுகவை ஆதரிக்கிறது, பாஜகவுடைய எல்லா முனைகளும் பாஜகவை ஆதரிக்கிறது. சின்னமா, ttv, ops, எடப்பாடி, செங்கோட்டையன் வரைக்கும் எல்லா அஞ்சு முனையும் ஒரே மாதிரி பாஜக வாழ்க, மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க, இப்படியே முழக்கம் போட்டுக்கிட்டு அரகரா அரகரான்னு சொல்ற மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு போறாங்க. அப்ப இங்க எப்படி இந்த கட்சி திராவிட இயக்கம்னு சொல்லி அதிமுக இருக்கிற ரெண்டு கோடி பேர் இந்த கட்சி ஒரு தனித்த கட்சின்னு எப்படி இயங்குவான்? ஆகவே அவன் மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்க, annamalai வாழ்கன்னு அதிமுக திமுக அதிமுகங்கிற திராவிட இயக்கமே இன்னைக்கு annamalai வாழ்கங்கிற அளவுக்கு நிலைமை மோசமா போகுது. இது தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அபாயகரமான ஒரு சூழலை எடப்பாடி உருவாக்குறார்.
இப்ப ttv தினகரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வந்து bjp கூட கூட்டணி இருந்தாதான் அதிமுக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான துணிகளை வந்து அவர் பேசிட்டே வராரு.
ஆஹ்
sasikala அவர்கள் என்ன சொல்றாங்க, ஒருங்கிணைப்போம், அதிமுக ஒருங்கிணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ops அவர்கள் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாம இணையறதுக்கு தயாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப இந்த கூட்டணி, இந்த இந்த கட்சிகள், இந்த தலைவர்கள்லாம் வந்து பெரிய அளவுல ஓட்டி இல்லை, நாங்க நாங்க வந்து பயணிக்கிறது வந்து ஒற்றை தலைமை எடப்பாடி தான் அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் கூட இருக்கவங்க சொல்லிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்தாதான் வந்து அதிமுக வெற்றி பெறுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்?
சேர்ந்தாலும் வெற்றி பெறாது. ஏன்னா இவங்க வந்து சேர்ந்து கருத்தையில முதல்ல உறுதியை பிரகடனப்படுத்தணும்ல. யார் தலைவர்னு முதல்ல முடிவெடுக்கணும். அந்த தலைவர் பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருப்பாரா, பாஜகவின் கட்டுப்பாடு இல்லாமல் தனித்து இயங்குவதாங்கிற முடிவுக்கு முதல்ல இவங்க நாலு பேர் வரணும், அஞ்சு பேர். முதல்ல நம்ம பாஜகவை முதலாளியாக ஏற்றுக்கொண்டு ஒரு கிளை அமைப்பாக நடைபெறுவதா, அல்லது நாமே தனித்து அவருடைய உறவை துண்டித்துக் கொண்டு எதிர்த்தாலும் சண்டையிடுவதற்கு அணியமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் கனவை நனவாக்குகிற வகையில் அதிமுகவுக்கு ஒரு தலைமை வந்து அந்த தலைமையை அனைவரும் ஏற்றுக்கொண்டு சமர் செய்தால் திமுகவை பாஜகவை ஒரு நேரம் எதிர்த்தால் இங்க கூட்டணி வலிமையாகும்.
இல்ல, கட்சியினர் வந்து edappadi palanisamy அவர்களை தானே தலைவரை ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லையே, அவர் ரெண்டு கோடி ரெண்டரை கோடி பேர் ஒரு தொண்டர்களே வெறும் எண்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் எடப்பாடியை விட்டு தொண்டர்களே வெளியே போயிட்டாங்க.
இல்ல, சட்டமன்ற தேர்தல் வேற, பாராளுமன்ற தேர்தல் வாக்குகள் மாறத்தானே செய்யும்.
அப்படியெல்லாம் இரட்டை இலை சின்னத்துக்கு மா வாக்களிச்ச வாக்களிப்பவர்கள் அல்லது தன்னுடைய கட்சி தொண்டர்களே நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜகவுக்கு மோடிக்கும் சட்டமன்றத்துக்கு எடப்பாடிக்கு போடுவாருன்னா அவன் எப்படி நம்ம கட்சி தொண்டனா இருப்பான், உறுப்பினரா இருப்பான்?
இல்ல, நீங்க வாக்குகளை குறிப்பிடும் போது இப்போ இதற்கு முன்பு இருந்த தேர்தல்கள்ல திமுக காங்கிரஸ் கூட்டணியா இருக்கட்டும், பாஜக அதிமுக கூட்டணியா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தல்னு வரும்போது மோடியா அப்படிங்கிற காங்கிரஸா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கும்.
எடப்பாடி தான் சொன்னார்.
அதே மாதிரி சட்டமன்றம் வரும்போது ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா ஆஹ் edappadi palanisamy அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். அப்போ மாறும் தானே வாக்குகள் மாறாத போது தேர்தல் வந்து வேற தானே.
இல்லை அப்படின்னா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலுக்கும் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க எல்லாரும்.
அது bjp கூட்டணியில இருந்தாங்கல்ல அன்றைக்கு அதிமுக.
அதிமுக bjp இருந்துச்சு.
ஆமா, அதிமுக இருந்துச்சு.
அதான் அப்ப அப்பவும் மக்கள் நிராகரிச்சாங்கிறேன் நான்.
அதான் அப்ப நிராகரிச்சாங்க.
அதிமுகவும் அதிமுகவும் பாஜக ஆஹ் அதுதான் காண சரியா சொன்னீங்க.
இப்போ வந்து bjp கூட்டணியில இல்ல தானே edappadi palanisamy.
அதாவது உறவை நான் சொன்னேன், நான் தேர்தல் உறவை துண்டித்துக் கொண்ட எடப்பாடி சித்தாந்த உறவை துண்டித்தாரா? துண்டிக்கவே இல்லை. தாமரைக்கு வாக்களிக்காதீர்கள், மோடியை பிரதமராக்க மாட்டோம்னு ஒரு வார்த்தை கூட எடப்பாடி சொல்லவே இல்லை. ஒரு பக்கம் மோடி வாழ்க, தா தாமரை வாழ்க, ரெட்டலை வாழ்க, அம்மா வாழ்கன்னா மக்கள் குழம்பி போய் தான் தொண்டர்கள் ஓட்டு போடுறான், தாமரைக்கு போட்டான். இப்போ நீங்க வந்து இப்போ பாஜகவை எதிர்க்காம பாஜகவுடைய இது தேர்தல் உறவை துண்டித்து என்ன பயன் எடப்பாடி? எடப்பாடி ஒண்ணு பயம்தான்.
இல்ல, அவருக்கு என்ன நிர்பந்தம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ஜெ திகார் ஜெயில் இருக்கு, சொத்தை பறிமுதல் செய்வாங்க, கட்சிக்காரெல்லாம் சிதறி ஓடி போயிடுவான், ரெட்டலை முடக்குவாங்க. பாஜக பத்தி தெரியாதா? இந்தியா முழுக்க என்ன பண்றாங்க? ஜார்க்கண்ட்ல முதலமைச்சர் ஜம்பு சோரனை பிடிச்சி கொண்டு யார் உள்ள போட்டா? நீங்க ஹேமந்த் சோரனை உள்ள போட்டாங்க, ஜம்பு சோரனை முதலமைச்சராக பாஜக ஓடி போயிட்டாரு. கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டு அந்த கட்சி இல்லை, ஆட்சி மாறிடுச்சு. நீங்க சிவசேனாவை உத்தவ் தாக்கரே சஞ்சய் ராவத்தை பிடிச்சி உள்ள போட்டாங்க, ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக்குனாங்க, மகாராஷ்டிராவில் சிவசேனாவையே அழிச்சு விட்டாங்க. தேசியவாத காங்கிரஸையும் அங்கே அழிச்சாச்சு. கர்நாடகாவில் கிட்டத்தட்ட மர காங்கிரஸே இல்லாத நிலை கொண்டு வந்து சேர்த்துனாங்க. அங்கே இதில் சாரதா சிட்பண்ட் சூழலில் மேற்கு வங்காளத்தில் மம்தாவை இன்னைக்கு இன்னைக்கு மௌனித்து மௌனித்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. எந்த இடத்துலையாவது பாஜக எதிர்த்து இந்தியாவில் யாராவது ஒருத்தர் அரசியல் கட்சி நடத்த முடியுமா? ஒரு தனிநபரே செயல்பட முடியாது, ஒரு அதிகாரி செயல்பட முடியாது. எல்லா நீதிமன்றத்து வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பாஜக rss கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு ஜனநாயகத்தின் எல்லா அழகுகளையும் சிதைத்து விட்டு இடி நீங்க சொல்ற அமலாக்க பிரிவு, வருமான வரித்துறை எல்லாம் ஒரு அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தை போய் சோதனை செய்தா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் நிறுவன TASMAC, டாஸ்மார்க்குள்ள போய் நாலு நாள் மத்திய தொழில் பாதுகாப்பு படையை வச்சு நடத்துனீங்கன்னா ஒரு அந்நிய நாட்டு
இல்ல புகார்கள் இருக்கு, இதற்கு முன்பு எஃப்ஐஆர் எல்லாம் இருக்கு, அதனாலதான் நாங்க சோதனை பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
புகார் இருந்தா மக்கள் இருக்காங்க, மக்கள் நடவடிக்கை எடுக்க போறாங்க. மக்கள் மக்கள் தானே இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
இல்ல ஊழல் இருக்குன்னு தெரிய வருது இல்ல, இப்போ இந்த மாதிரி பணம் வந்து போயிருக்கு அப்படின்னு தெரிய வருது இல்ல.
சரி, அப்போ இப்போ டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிற தபால் தந்தி அலுவலகங்களில், ரயில் நிலையங்கள்ல எல்லாம் புகார் வருதுன்னு நம்ம போலீஸ் போய் நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்குமா? மோடி அமித்ஷா எல்லாம் கைது பண்ண முடியுமா? வழக்கு போட முடியுமா? அப்படி ஏதாவது நம்ம நாட்டு சட்டம் இருக்கா? அது அரசு அலுவலகம், இது அரசு அலுவலகம் தானே. நீங்கள் சொல்கிறீங்களே புகார் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ரயில் நிலையம் இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் தந்தி தொலை தொலைக்காட்சி நிறுவனங்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்குது. நம்மளுக்கு புகார் வருது, நம்ம போய் அங்கே முறைகேடு நடக்கிறத நம்ம ஆய்வு செய்யலாமா?
இல்ல எந்த எல்லைன்னு ஒண்ணு இருக்கு இல்ல, இப்போ அவங்க
அது அந்த எல்லை தான் சொல்கிறேன் நான். இந்த எல்லை இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? இதுக்கு முன்னாடி அமலாக்க பிரிவு மாநில அரசுகளினுடைய நிறுவனங்களை சோதனைத்ததா வரலாறு இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? அந்த தலை
பலகீனப்படுத்திட்டாங்கிறதுனால தான் அது. அதாவது நீங்க வந்து அரசாங்கம் நெறிகளை கடந்து, ஜனநாயக மரபுகளை, சட்ட அமலாக்க நெறிமுறைகளை கடந்து, மரபுகளை கடந்து பாஜக சர்வாதிகாரமாக நடக்கிறதுங்கிறதா நம்ம இப்போ குற்றச்சாட்டு.
இல்ல இப்போ இதற்கு முன்பு ஜெயலலிதா அவர்களோ கருணாநிதி அவர்களோ இருக்கும்போது, எதிர்கட்சியாவோ முதலமைச்சராக இருக்கும்போது ஆளுநர்கள் வந்து அதிகமான அரசியல் பேசக்கூடிய சாத்தியமே இல்லாத ஒரு சூழல் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து ஆளுநர் அவர்கள் எல்லா இடத்துலயும் போறாரு, அரசியல் கருத்துக்கள் பேசுறாரு, அரசுக்கு எதிராக பேசுறாரு, இங்க இருக்கக்கூடிய ஆஹ் மொழி கொள்கையா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் கருத்து சொல்றாருல்ல. இந்த நிலைப்பாடு வந்து இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் ஆட்சியும் வந்து ஒரு பலவீனமாக இருக்கு அப்படின்னு பார்க்க முடியும்.
அதே எடப்பாடி பலகீனமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஆளுநர் போய் அரசியல் பண்றாரு. எதிர்கட்சியிலே இல்லை. எடப்பாடி வந்து ஒரு தகுதியற்ற ஒரு தகுதியான தகுதியற்ற நிலையில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் இருக்கிறதுனால ஒரு மாபெரும் திராவிட மக்கள் பேர் இயக்கம் ஆண்ட ஒரு கட்சி, அண்ணாவின் திருவுருவ படத்தை கொடியில் தாங்கி இருக்கிற ஒரு கட்சி, ஆளுநருக்கு பயந்து மௌனித்து கிடந்தா இந்த நாட்டில் அப்புறம் இப்படி என்ன நடக்கும்? எங்கிருந்தோ வந்து ஒரு ஹரியானாக்காரரு, ஒரு சாதாரண போலீஸ்காரரு இங்கே ஆளுநராக இருக்காரு. மீனவர் பிரச்சனையை போய் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் போய் கலந்துக்கிறாரு, மக்கள் போராட்டங்களை வந்து கலந்துக்கிறாரு, கல்லூரிகளுக்கு போறாரு, பள்ளிகளுக்கு போறாரு, ஆய்வுக்கு போறாரு. பன்வாரிலால் புரோஹித் போகும்போது எதிர்த்து போராடினது annamalai, எடப்பாடி போய் இப்போ எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது பன்வாரிலால் புரோஹித் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் ஆய்வு கூட்டத்தை நடத்திய போது கண்டிச்சது திமுக, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை பண்ணது திமுகவும் கம்யூனிஸ்டுகளும். இந்த இப்போ இப்போ இன்னைக்கு திமுக ஆட்சியில் போய் ஆய்வுக்கு போனால் எடப்பாடி கண்டிப்பாரா? ஆளுநர் ரவின்னா இப்போ மாவட்டத்துட்டு மாநிலத்துட்டே ஓடி போயிடுவார் எடப்பாடி. அப்படின்னா நீங்கள் அது எடப்பாடி ஒரு பலகீனமான ஒரு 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 மிக மிக பலவீனமான ஒரு அரசியலாளர்கிட்ட ஒரு மிகப்பெரிய கட்சி கிடைச்சதுனால இப்போ பாஜக தாறுமாறா தண்ணி தன் இஷ்டம் போல இங்கே வந்து கருத்து சொல்ல முடியுது. ஒரு வடநாட்டு கட்சி, இந்து கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இங்கே பெரிய அத்துமீறி மிக கடுமையான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. Annamalai யோ நீங்கள் ஹெச் ராஜாவோ அவர்கள்லாம் நீங்கள் கார் விட்டு இறங்காம போலீஸ்காரங்களெல்லாம் பாவம் கருப்பாக இருக்கிற எஸ்ஐ எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எல்லாம் என்ன மிரட்டு மிரட்டுறாங்க.
தொலைச்சிருவேன், சட்டையை கழட்டிடுவேன், என்னடா உன்னோட உன்னோட உதயநிதி போலீஸா, ஸ்டாலின் போலீஸா, ஆஹ் என்னென்னலாம் பேசுறாங்க, என்ன மாதிரி மிரட்டுறாங்க, முடிஞ்சா வழக்கை போட்டு பாரு, தடுத்து பாரு. இவங்க வந்து சட்டத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லா நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சுப்பீரியர் பவர் இருக்கிற மாதிரி சொல்றாங்க, நடந்துக்கிறாங்க. இவர்கள் ஆளுங்கட்சிக்காரர்களை போல ஆளுங்கட்சிக்காரர் திமுக காரர்கள்லாம் அமைச்சரெல்லாம் அக்யூஸ்ட் மாதிரி போறான். முதலமைச்சர் டெப்டி சிஎம்ஏ இவன் அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றாங்க. இந்த பாஜக என்ன ரவுடிசம் பண்றாங்க, என்ன மிரட்டு மிரட்டுறாங்க, கைது பண்ணிப்பாரு, அறிவாலயத்தையே செங்கல் ஒண்ணுன்னா புடுங்கிடுவேன்றாருல. அயோ பாபர் மசூதி இடிச்ச மாதிரி அயோத்தியவே இடிச்சிருவேன்னு annamalai சொல்றாரு. டெப்டி சிஎம்ஏ வாடா போடான்னு பேசுறாரு. அதுக்கப்புறமும் நீ வழக்கு போட்டு பாரு, கைது பண்ணிப்பாரு, கிரிமினல் அமைச்சர், வாய்தா அமைச்சர், என்ன மாதிரி பேசுறாரு.
இல்ல புகார்கள் கொடுக்கலாம்ல, அதே மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்ல, ஏன் எடுக்கிறது இல்ல?
நட நீங்க சொல்ற பலகீனமான திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர், பலகீனமான எதிர்கட்சி தலைவர், இயற்கையிலேயே தமிழர்னாலே உங்களுக்கு பலகீனமானவன், பயந்தவன். இயற்கையாகவே தமிழன்னாலே பயந்தவன், பலகீனமானவன், அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவன், தியாக சிந்தனை இல்லாத இல்லாதவன், அரசியல் பற்று இல்லாதவன், அதிகாரப்பற்று இல்லாதவன், அடிமையிலாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவன், பிறருடைய அடிமைக்கு கட்டிப்பட்டு கை கட்டி வாய் ஊத்தி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமை ரத்தமே உடம்பில் நிறைந்து ஓடுகிற ஒரு எட்டு கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டுல எவனுக்கு மான உணர்ச்சி இருக்கு? தமிழ் மொழி உணர்வு இல்லை, இன உணர்வு இல்லை, இந்த மண்ணினுடைய நில உணர்வு இல்லை, அரசியல் விழிப்புணர்வு அறிவு இல்லை. திரைப்படங்கள்ல போய் படம் பார்க்கறது, பத்து படத்தை ஓடிட்டா அவனை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு போய் இப்போ தே திரையரங்கில் காத்து கிடக்கிற இந்த காட்டுக்கூட்டம், சாராய கடையில காத்து கிடக்கிற இந்த காட்டுக்கூட்டம், ஆலயங்கள்ல வழிபாட்டு வழிபாட்டு கூடங்கள்ல போய் அலையலையா போய் அங்கே அங்கே வழிபாட்டு கூடங்கள்ல முடங்கி கிடக்கிற இந்த காட்டுக்கூட்டம், இந்த மூணு இடத்துலையும் ஆலயங்கள்லையும் சாராய கடையிலையும் திரையரங்குலையும் கிடக்கிற இந்த தமிழனை நாம யார் எப்போ மீட்கிறது? அதுக்கான அரசியல் இங்க என்ன அரசியல் இருக்கு நம்மகிட்ட?
இப்போங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு அரசியல் சூழல்ல வந்து விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி அரசியல் போயிட்டு இருக்கும்போது திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனம் கடுமையா தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. பாசிசம் பாஜக ஆஹ் பாசிச பாஜகன்னா நீங்க என்ன பா பாயாசமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப tasmac ஊழல்லையும் வந்து நடவடிக்கை எடுக்காம ஏன் இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு annamalai இருக்கட்டும் ஆஹ் பாஜகவும் கேள்வி கேட்கிறாரு. இந்த மறைமுக கூட்டணின்னு விஜய் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து?
இல்லை, ஏற்கனவே பாஜகவின் செல்ல பிள்ளை தான் விஜய்ங்கிற குற்றச்சாட்டை கருத்தை நான் தான் முதல்ல பரப்பு நான் தான் சொன்ன உண்மையை சொன்னேன். அது உண்மையாகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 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 சின்ன ஒரு அறிக்கையின் வழியா
ஆனா annamalai வந்து bjp பி டீம்னு சொல்லாதீங்க, அது வந்து டிஎம்கேவோட பி டீம் தான் விஜய்னு சொல்றாரு.
ஆஹ் அது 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 அதனால அவங்க வந்து இப்படி பாலோட கோலை மாத்துவாங்க.
இல்ல மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருந்தா எப்படி சார்?
இதெல்லாம் நீங்க போராட்ட களத்துல தான் மனப்பூர்வமா உணர்வுபூர்வமா போராடுகிற பொழுதுதான் நம்ம உண்மையை பார்க்க, உண்மையை நம்ம அவதானிக்க முடியும். ஆகவே இப்ப நீங்க வந்து எடப்பாடி வந்து ஸ்டாலினோடு கை கோர்த்து கொண்டாருன்னு ops என்ன சொல்லுவார், ops என்ன ஸ்டாலினோட பி டீம்னு எடப்பாடி சொல்லுவார். இப்படிதான் sasikala வந்து இன்னொருத்தரோட ஏதாவது ஒரு D P B team C C team சொல்லுவாங்க.
sasikala அவர்கள் வந்து
அதே ஆனா இது மக்களை குழப்புறதுக்கு தான். மனப்பூர்வமா மக்களை நேசிக்கிற அரசியல்வாதிகள் இப்ப நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் மக்கள் பெருமளவு ஆதரிக்கிறது இல்லை, அங்கீகரிக்கிறது இல்லை. நீங்க சொல்றீங்களா ஊழல், அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு இரையான கட்சி தான் ஆட்சிக்கு வர முடியும். அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு இரையான கட்சி எதிர்கட்சியா வர முடியும். ஊழல் கரைபடியாத நெடுமாறன் ஐயா வார்டு உறுப்பினர் கூட ஆக முடியாது.
வாழ்நாளெல்லாம் போரா பாடுபட்ட நல்லக்கண்ண ஐயாவுக்கு வார்டு உறுப்பினராக நூறு ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது. அப்புறம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஊழலில் எவன் ஒருத்த கெட்டிக்காரனா இருக்கானோ, பெருமளவு ஊழலை எவன் சம்பாதிக்கிறானோ, எந்த தலைவன் வீட்டுல ஊழல் அமலாக்க பிரிவு, மத்திய குற்றப்புலனாய்வு நாள் கணக்கில் ஆண் மாத கணக்கில் ஆய்வு நடத்தி சோதனை செய்கிறதோ அவன் அடுத்து எம்எல்ஏ ஆயிடுவான், மினிஸ்டர் ஆயிடுவான், முதலமைச்சர் ஆயிடுவான், அப்புறம் ஜனாதிபதி பிரதமர் ஆயிடுவான், அப்புறம் அவன் நினைவு நியமிக்கிற நீதிபதி தான் நீதி அரசனாக இருப்பாங்க. இதுதான் இந்த நம்ம நாட்டினுடைய நிலைமை. ஆகவே சாராயம் விற்கிறவன், லஞ்சம் வாங்குறவன், அந்த கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுறது, மக்கள் லஞ்சத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற இந்த ஒரு மோசமான அரசியல் இருக்குல்ல, அது வந்து இந்தியாவினுடைய அல்லது உலகத்தின் எந்த அரசியலுக்கும் பெரிய இலக்கு, தாழ்வு. ஆகவே நம்முடைய தாய் தமிழ் சமூகம் ஒரு அறம் சார்ந்து, நெறி சார்ந்து, இனம் மொழி சார்ந்து, தன்மானம், சுயமரியாதை, கௌரவம் என்கின்ற ஒரு கருத்தியலோடு ஜனநாயகத்தை நேசித்து சர்வாதிகார பாசிசத்தை வீழ்த்த சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ மக்களை பிரிக்கிற எந்த அந்நிய சக்திகளையும் நாம் இனங்கண்டு அவனை புறந்தள்ளிவிட்டு அவனை தகர்த்து தடையை மீறி நாம் வந்து ஒன்றுபட்ட ஒரு தாய் மக்களாக இந்தியாவை பாதுகாக்கணும், இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், இந்தியாவின் குடியரசு தத்துவத்தை பாதுகாக்கணும், மதசார்பற்ற அரசை பாதுகாக்கணும். தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ் தேசிய கருத்துக்களையும் தமிழ் நிலத்தினுடைய இந்த அறிவுசார் அரசியலையும் நம்ம பாதுகாக்கணும். ஆகவே இங்கே வந்து சாதியின் பெயரால் நம்மளை பிரிப்பது, மதத்தின் பெயரால் மக்களை பிரிப்பது அல்லது அச்சுறுத்துவது, மொழியின் பெயரால் நம்மளை அச்சுறுத்துவது அல்லது நம்மை பிரிப்பது, இவைகளிலிருந்து நம்ம கடுமையா உறுதியா ஒன்றுபட்டு போராட வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் மக்கள் திரையரங்குகள்லையும் நீங்க கிரிக்கெட்டுக்குள்ள போய் ஏழாயிரம் ரூபா ஒரு டிக்கெட் கொடுத்து பார்க்குறவன் நம்ம கொடி நடத்தணும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், சாலை மறியல் பண்ணணும், ஒரு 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 பட்டினி போராட்டம் நடத்தணும்னா நூறுரூவா தர மாட்டான். ஆனால் நாளைக்கு பாருங்க, சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் ஏழாயிரம் ரூபா அதிகபட்ச டிக்கெட் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. குறைந்தபட்ச டிக்கெட் ஆயிரத்தி எழுநூறுவா. ஒரு ஏ பன்னெண்டு பேர் விளையாடுறான், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறான், அதை பார்க்கறதுக்கு இத்தனாயிரம் பேர் போய் நிற்கிறான். சாராய கடையில் ஒவ்வொரு நாளும் கொண்டுட்டு போய் கொட்டி கொடுக்குறான். ஆலயங்களில் முட்டி மோதி அங்கே போய் செத்து போகிறான். கூட்ட நெரிசலில், தேவாலயங்களில், மசூதிகளில், இந்த மாதிரி கோயில்களில்.
அரசியல் படுத்த வேண்டியது வந்து இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்களும் எம்எல்ஏ எம்பிகள் அவங்க தானே இதை பண்ணணும். இப்ப அவங்க பண்ணாம வந்து இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு வந்து ரசிகர் மனப்பான்மையில அங்க போறான்னு சொன்னா நீங்க தானே அரசியல் படுத்திருக்கணும். பண்ணல, அரசியல் படுத்தல இல்ல
இல்லை, நாங்கள் thaniyarasu அரசியல் படுத்தலைன்னா இன்னைக்கு விஜய் பற்றி யாரும் எதிர்த்து பேசுறதுக்கே ஆள் இல்லை. நான் thaniyarasu தான் ரஜினியை, ரஜினி அரசியலுக்கு வரக்கூடாது, நடிகர் நாடாளக்கூடாது, அல்லது இந்த மண்ணை சேராத ஒருவர் வரக்கூடாதுன்னு சொன்னோம்.
இல்ல த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல சினிமா துறையில இருக்கவங்க தானே இப்போ முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் எல்லாமே இருந்தவங்க அவங்க தானே. இப்ப கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், விஜயகாந்த் எல்லாருமே சினிமா துறையில இருந்து தான் வந்தாங்க. விஜய் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் அரசியல் தவறு இருக்கா என்ன?
இல்லை, அது கடை இல்லை அது கடைசியா இருக்கணும்னு தான் thaniyarasu தான். thaniyarasu தமிழ்நாட்டில் முதன் முதலா ரஜினியை கண்டிச்சேன், விஜயகாந்த் அண்ணனை கூட விமர்சித்திருக்கிறேன், கமலஹாசன் என்னை விமர்சிச்சிருக்கிறேன். அவர்களால் அரசியல் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்க கூடாது, அங்கீகரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில் விஜய் முதன் முதலில் எதிர்த்ததும் thaniyarasu தான்.
அப்ப உதயநிதி வர மாட்டாரா அது சினிமா துறையில இருந்து?
இல்ல உதயநிதி அவெல்லாம் அரசியல்ல பாரம்பரியமான அரசியல் குடும்பத்துல அரசியல் நிர்வாகத்துல வந்து ஒரு நபரா வர்றது வேற. ஒரே ஒருத்தர் நடிகனா இருந்து ஒரு நாள் கட்சி ஆரம்பிப்பேன், அடுத்து முதலமைச்சராகன்னு சொல்லி வர்றதுங்கிறதுக்கு நேர் மலைக்கு மடுவுக்குமான வேறுபாடு. நீங்க நீங்க சொல்றீங்களா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாலாம் இருபத்தி அஞ்சு வருஷம் ஒரு கட்சியில வேலை செய்யறாங்க. ஒரு தொண்டனா, சட்டமன்ற உறுப்பினரா, மேலவை உறுப்பினரா, அந்த கட்சியின் ஒரு பொருளாளரா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடான்னு சொன்ன தலைவன் புரட்சி தலைவர். பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல அந்த கருத்தை என்னைக்கு சொன்னார் அண்ணாவை? தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, நான் உனக்கு அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று சொன்னவன் எம்ஜிஆர். வெறும் நடிகனா வந்து அடுத்த நாள் முதலமைச்சராக சொல்லவில்லை. அந்த படத்துல ப கருப்பு சிவப்பு கொடியை பிடிச்சிட்டு தான் அந்த கட்சி அந்த அந்த படத்துல திரைப்படத்துல நடிச்சிருப்பாரு. அப்படி வரலாறு விஜய்க்கு இருக்கா? விஜய் பச்சையா ஒரு நடிகை, ஒரு வந்த உடனே முதலமைச்சர் ஆசைப்பட்டு யாரோ உள்ள தள்ளி விடுறாங்க. அது கூட பாஜகவின் விருப்பம் இல்லாமல் அது நடக்காது. ஆகவே பாஜகவின் செல்ல குழந்தை தான் விஜய், பாஜகவின் செல்ல குழந்தை தான் எடப்பாடி. எடப்பாடி விஜய் தவெக பாஜக கூட ஒன்றுபடுவதற்கான சூழல் நெருங்கி வர்றதையும் நான் அவதானிக்கிறேன். அப்படி சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, அன்புக்கு நன்றி. Zhagaram வாய்ஸுக்கும் அரவிந்த் நன்றி, வணக்கம்.